சீரியல் ஆக்டரான ASHWIN இவர் வந்து பார்த்திங்கன்னா சன் டெலிவிஷன் மற்றும் கலர்ஸ் தமிழில் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. தாமரை, அழகிய தமிழ் மகள், இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. சித்தி டூ படங்கள்லையும் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சைட் பிஸ்னஸை வந்து டிவைன் டைனுன்னு ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் கூட இருக்க க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்வைட் பண்ணியிருந்தார், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு டிவைன் டைன் கான்டினென்டல் டிஷ்ஷஸ்லாம் அவைலபிளாக இருக்க மாதிரியான ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது வேலண்டைன்ஸ் டே அது மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காரு பெசன்ட் நகரில். இவருக்கு க்ளோஸாக இருக்குது, அவர் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். சம்யுக்தா வந்திருந்தாங்க, அவங்க கூட வந்து சில அழகான மொமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப யூனிக்காக அழகாக ஒரு சிம்பிளான பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. காயத்ரி யுவராஜ் அவங்க ஹஸ்பண்ட் அவங்க கூட வந்திருந்தாங்க. அப்புறமா வந்து ஜனனி அசோக்குமார், பவித்ரா ஜனனி, சம்யுக்தா அவங்க எல்லாருமே வந்து பார்க்க முடிஞ்சது. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அந்த அழகான மொமெண்ட்ஸை பார்த்துட்ருக்கோம். சீரியல் ஆர்டிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து சீரியல் ஆர்டிங் ஆக்டிங்கில் மட்டும் இல்லாமல் சைட் பிஸ்னஸ் வந்து பண்ணுறது காமன் தான். நம்ம நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து இதையே வந்து அவங்க பிலீவ் பண்ணி இருக்க முடியாது. எல்லா டைமும் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ சைட் பிஸ்னஸில் அதுவும் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி இப்போ நல்ல க்ரோத்தில் இருக்குது. ASHWIN அதை வந்து புரிஞ்சு அவர் வந்து ஒரு அழகான ஷாப் ஓப்பன் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லலாம். அஸ்வினுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷஸை வந்து சீரியல் லவர்ஸ் சேனல் மூலயமா வந்து தெரிவிச்சுக்கலாம். உங்களோட விஷஸை கண்டிப்பாக வந்து தெரிவிச்சுக்கோங்க. அங்கே அவங்க கூட அட்டன் பண்ண எல்லாருக்குமே அங்கே இருக்க யூனிக்கான டிஷ்ஷஸ்லாம் சர்வ் பண்ணி ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். காயத்ரி யுவராஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஷாப் ஓப்பனிங் ரொம்பவே அழகாக சிம்பிளாகவும் எலிகண்ட்டாகவும் இருந்தது. அந்த ஷாப்பும் ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தாலும் அழகாக இருந்துச்சு. விசிட் பண்ண சொல்லி எல்லாருக்கிட்டையும் ஃபேன்ஸ்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தார். ஸோ பெசன்ட் நகரில் இருக்க ஃபேன்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த டிஷ்ஷஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவருக்கு இந்த இதில் வந்து நம்மளோட பெஸ்ட் விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். அவர் நடித்த எந்த சீரியல் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் சொல்லுங்கள். கலர்ஸ் தமிழில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. சீரியல் மட்டும் இல்லாமல் மூவிஸில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.